திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் தீபமேற்ற அனுமதி அளித்த தனி நீதிபதியின் உத்தரவை எதிர்த்து தமிழக அரசு தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவை சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை தள்ளுபடி செய்துள்ளது. இந்த மேல்முறையீட்டு மனுவை நீதிபதிகள் ஜெயச்சந்திரன், கே கே ராமகிருஷ்ணன் ஆகியோரை கொண்ட அமர்வு விசாரித்தது. திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபம் ஏற்றும் விவகாரத்தில் தனி நீதிபதி JR Swaminathan மேல்முறையீடு செய்ய வாய்ப்பு வழங்கவில்லை என்று அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. தூணில் தீபமேற்ற அனுமதி அளிக்கப்பட்டது சட்டவிரோதமானது என அரசு தரப்பில் வாதிடப்பட்டது. தனி நீதிபதி உரிய விசாரணை நடத்திதான் உத்தரவிட்டார் என்றும் நீதிமன்ற உத்தரவை பின்பற்ற வாய்ப்புகள் இருந்த போதிலும் 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது என்றும் மனுதாரர் தரப்பில் வாதம் வைக்கப்பட்டது. இரு தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் தனி நீதிபதி சரியான தீர்ப்பை தான் வழங்கியிருப்பதாக கூறி அரசின் மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செய்தனர். இதனையடுத்து மனுதாரர் தாக்கல் செய்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை உடனடியாக விசாரணைக்கு எடுத்த நீதிபதி GR Swaminathan Madurai மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல்துறை ஆணையர் நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என்று உத்தரவிட்டார். காணொலி மூலம் ஆஜரான காவல்துறை ஆணையர் சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதற்காகத்தான் 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதென விளக்கமளித்தார். 144 தடை உத்தரவை ரத்து செய்த நீதிபதி இன்றே தீபமேற்ற உத்தரவு பிறப்பித்தார். இதனைத் தொடர்ந்து வழக்கு விசாரணையை நாளைக்கு ஒத்திவைத்த நீதிபதி உத்தரவு நிறைவேற்றப்பட்ட அறிக்கையை நாளை தாக்கல் செய்ய வேண்டும் என அரசுக்கு உத்தரவிட்டார்.